அந்த குளத்துல எப்பவும் தண்ணி இருக்கும். வெயில் காலத்தில் கூட தண்ணி வற்றவே வற்றாதுங்க. ஒரு கொக்கு குளத்துல நின்று மீன் பிடிச்சி சாப்பிடும். ஒரு நரி தினமும் தண்ணீர் குடிக்க வரும். இப்படியே தினமும் கொக்கு நரியை பார்க்க, நரியை கொக்கை பார்க்க, நரி ஹலோ சொல்லும், கொக்கு ஹாய் சொல்லும். இப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கங்க. ஒரு நாள் நரி கொக்கை விருந்துக்கு அழைச்சிட்டு வந்துச்சு. சூப்பராக ஜவ்வரிசி சேமியா பாயாசம் செஞ்சு பரந்த தட்டில் ஊற்றி வச்சிருச்சிங்க. கொக்கு தன் நீண்ட அழகால அதை அள்ளி குடிக்க முடியாமல் தவித்தது. நரி வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. கொக்கு ரொம்ப வருத்தப்பட்டது. ஆனாலும் அந்த குள்ள நரிக்கு சரியான பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினச்சி கொக்கு பதில் விருந்துக்கு அழைச்சது. நரியும் விருந்துக்கு வந்துருச்சுங்க. நீண்ட குறுகிய கழுத்துடைய ரெண்டு கூஜாக்கள்ல இனிய உணவு வைக்கப்பட்டது. கொக்கு தன் நீண்ட அழகால கூசாவுக்குள்ள விட்டு நல்லா சாப்பிட்டுச்சுங்க. பாவம் நரி தலையை கூசாவுக்குள்ள நுழைக்க முடியல, தவித்தது. அப்பத்தான் தன் தவறை உணர்ந்த நரி தலையை தொங்க போட்டுக்கிட்டு வெக்கத்தோட நடந்து போச்சுங்க. ஒபதியா ஒன்று பதினஞ்சில் நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும், உன் செய்கையின் பலன் உன்மேல் திரும்பும். நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும், உன் செய்கையின் பலன் உன்மேல் திரும்பும்னு பைபிள் வான் பண்ணுதுங்க. நட்பா அன்பா பழகிறவங்களை ஏமாற்றி அவமானப்படுத்தி வஞ்சம் தீர்த்துக்க நினைக்கவே கூடாதுங்க. அதே வஞ்சனையினால நாமும் அவமானப்பட்டுருவோம். பதிலுக்கு பதில் கண்டிப்பாக கிடைச்சி விடுங்க. So be careful. Bye friends.